சமூகத்தினுடைய அரசியல் விடுதலைக்காகவும் தொடர்ந்து களமாடி என் அன்பிற்கினிய சகோதரர் திரு ரஜினி பாண்டியன் அவர்களுக்கு முதற்கண் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் தொடர்ந்து தமிழகத்தில் இன்றைக்கு கூலிப்படைகளை வைத்து கொலை செய்கின்ற சம்பவங்கள் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது இதை ஆளுகின்ற அரசு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது காவல்துறை ஒருதலை பட்சமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது தென் மாவட்டங்களில் தொடர்ந்து சாதிய படுகொலைகள் சமீப காலமாக தீபக் பாண்டியன் என்ற இளைஞர் படுகொலை செய்யப்பட்டார் அவரை படுகொலை செய்த அந்த நபர்களுக்கும் தீபக் பாண்டியன் அவர்களுக்கும் எந்தவித முன்பகையோ தொடர்போ கிடையாது மாறாக அவருக்கும் வேறொரு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் தான் தொடர்ந்து அங்கு பிரச்சனை இருந்து கொண்டிருந்தது ஆனால் படுகொலை செய்து கூலிப்படையை வைத்து ஏவி படுகொலை செய்துவிட்டு அவர்களையே காவல்துறையிடம் செரண்டர் செய்தார்கள் அந்த காணொலியில் இருந்த அந்த குற்றவாளிகள் கூட இன்னும் இரண்டு பேரை கைது செய்யவில்லை ஆனால் அந்த திருநெல்வேலி மாவட்ட கண்காணிப்பாளர் சிலம்பரசன் அவர்கள் அமைதியாக இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட நம்முடைய சமூக அமைப்புகளின் தலைவர்கள் மீது நாற்பதுக்கும் மேற்பட்ட தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் அதோடு இல்லாமல் நாங்குநேரி வாககுளம் பகுதியை சேர்ந்த கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து யாரும் அங்க இரு சக்கர வாகனங்களை வளரும் தான் நேரடியாக தீபக் பாண்டியன் வீட்டுக்கு சென்று சந்தி அத்தி ஆறுதல் கூறிவிட்டு மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிற கொலை நடந்து ஆறு நாட்கள் ஆகிறது எத்தனை குற்றவாளிகளை நீங்கள் கைது செய்திருக்கிறீர்கள் என்ற கேள்வியை நாங்கள் முன்வைத்தோம் மாற்று சமூகத்தில் ஒரு விட்டால் அந்த இருக்கக்கூடிய பெண்கள் படிக்கின்ற மாணவர்கள் வயது முதிர்ந்தவர்கள் அனைவரும் மேலே வழக்கு தொடர்ந்து அனைவரையும் பிடித்துக் கொண்டு சரிப்படுத்துகிறார்கள் அப்படி செய்கின்ற அந்த காவல்துறை பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே அடக்குமுறைக்கு உள்ளாக்குகின்றது காரணம் என்னவென்று சொன்னால் சொன்னால் முன்பாக முத்துமன என்ற இளைஞர் பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் சிறை காவலர்களின் உதவியோடு அதாவது அரசு எந்திரத்தின் உதவியோடு படுகொலை செய்யப்படுகிறார் அவருடைய உடலை வாங்காமல் தொடர்ந்து அந்த கிராம மக்கள் எழுபத்தி ரெண்டு நாட்களாக போராடி வந்தார்கள் அதை கருத்தில் கொண்ட இந்த காவல்துறை அதற்கப்புறம் நடந்த ஒரு குற்ற வழக்கில் எந்த சம்பந்தமும் இல்லாத அனைத்து பேரையும் அந்த வழக்கில் சேர்த்து எல்லாரையும் சிறைக்கு அனுப்புனாங்க அதுக்கப்புறம் அந்த அச்சுறுத்தல் ஏற்படுத்தினத விளைவாக தீபக் பாண்டியன் கொலையில வந்து யாருமே போராடுறதுக்கு வரல அமைதி ஊர்வலத்தில் மட்டும் கலந்துகிட்டாங்க இப்ப அமைதி ஊர்வலத்தில் கலந்துகிட்டவங்க மீது வழக்கு பதிவு பண்றீங்க முன்னூறு வாகனங்களுக்கு மேல பறிமுதல் பண்றீங்க அப்ப ஒடுக்குமுறையை பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே இந்த அரசும் காவல்துறையும் புகுத்துகின்றது காரணம் என்னவென்று சொன்னால் இது போன்ற அடுத்து நடைபெறக்கூடிய படுகொலையில் நீங்கள் ஒன்று கூட கூடாது அமைதி நடத்தக்கூடாது பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல சொந்தங்களும் சமூக ஆர்வலர்களும் அதில் கலந்து கொண்டார்கள் அனைவரும் மேலேயும் வழக்கு பதிவு செய்திருக்கிறது கிட்டத்தட்ட முன்னூறு வாகனங்களை பதிவு செய்திருக்க வழக்கு பதிவு செய்து பறிமுதல் செய்திருக்கிறது இதையெல்லாம் நாம் பார்க்கும் போது அரசியலற்ற ஒரு அனாதியான ஒரு சமூகம் கேட்பாரற்று இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறது நம்மை பற்றி யாராவது பேசுவாங்களா அவர்களுக்காக குரல் கொடுத்தது வளரும் தமிழகம் வளரும் தமிழகம் கட்சியினுடைய தலைவர் பாலை பட்டாபுராமன் மட்டும்தான் தொடர்ந்து அந்த தென் மாவட்ட மக்களின் உரிமைக்காகவும் ஒடுக்குமுறைக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார் அதோடு இல்லாமல் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு பகுஜன் சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஆம்ஸ்டாங் அவர்கள் அவருடைய வீட்டருகில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அந்த வழக்கில் கூட அந்த கூலிப்படை ஏவிதான் கொலை செய்ததாக தரப்பினுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் அந்த எட்டு பேரை சரண்டர் சரண்டர் வச்சு அந்த இந்த கொலை எதற்காக நடந்தது இந்த கொலையின் பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள் அவர்களை ஆய்வு செய்து இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அவருக்கு அச்சுறுத்தல் இருப்பது இந்த ஓசிஐ என்று சொல்லக்கூடிய குற்ற தடுப்பு பிரிவு போலீசாருக்கு தெரியாதான் இவர்களுடைய வேலை என்ன ஓசியை என்று சொல்லக்கூடிய இந்த காவல்துறையினர் ஒரு குற்றம் நடப்பதற்கு முன்பாகவே அதை தெரிந்து சம்பந்தப்பட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு தகவல் கொடுத்து அதை தடுத்து நிறுத்த வேண்டும் ஆனால் மாறாக தமிழகம் முழுவதும் இந்த ஓசியை என்று சொல்லக்கூடிய இந்த குற்ற தடுப்பு பிரிவு போலீசார் சாதியாக செயல்பட்டு வருகின்றனர் காரணம் தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அந்த வேலையை அவர்கள் ஒரே ஊரில் செய்து வருவதால் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சாதியினருக்கு ஆதரவாக அவர்கள் செயல்பட்டு வருகின்றார்கள் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திருவாரூர் மாவட்டத்தில் ஓசியை ஓசிஐ என்று சொல்லக்கூடிய அந்த காவலர்கள் நம்முடைய வளரும் தமிழக பொறுப்பாளர்கள் மீது ஐயா மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் புதிதாக வந்து வருகை இருந்த போது அவர்கள் எடுத்து ஒரு ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க இவங்க கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க மாமூல் வசூல் பண்றாங்க ரவுடிசம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க இது விசாரணைக்கு வருது உடனே என்ன பண்றாங்க கூப்பிட்டு ரெண்டு பேரை நம்ம பொறுப்பாளராக ஒன் போடணும் வேற வழியே இல்லை ஓசிஐல இருந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க இருக்கக்கூடிய கட்ட பஞ்சாயத்து பண்றவன் சட்டவிரோத தொழில் பண்றவன் சாராயம் விற்கிறவன் கட்ட பஞ்சாயத்து பண்றவங்கலாம் விட்டுட்டு நம்முடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்களை ஒடுக்கும் விதமாக இந்த ஓசிஐ போலீஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க அது சம்பந்தமாக நான் போய் டிஎஸ்பியை பார்த்து பேசும்போது அவ எஸ்பியை போய் பாருங்க அப்படிங்கிறாங்க அவர் வந்த புதுசுல போ அவரை போய் பார்க்க போனா என் பேர்ல ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்து வச்சிருக்கான் நான் யாரையோ கொலை பண்ண போறேன்னு சொல்லி யார் யாரையோ சேர்த்து எழுதி வச்சிருக்கான் அப்ப இவரோட நோக்கம் என்ன இந்த மக்களுக்கான அரசியலை நீங்க செய்யக்கூடாது இந்த மக்கள் அரசியலாக ஒன்று தள்ளக்கூடாது அப்ப இவர்கள் அரசியலற்ற ஒரு சமூகமாக அனாதையாக வாழ வேண்டும் அதை செய்கிறவர்கள் குற்ற வழக்குகள் இருப்பதாக சம்பந்தப்பட்ட காவல்துறைக்கு இவர்கள் பொய்யான தகவல்களை கொடுத்து நம்ம எல்லாம் குற்றவாளியாக முயற்சி செய்கிறார்கள் அதுக்கப்புறம் ஆய்வு செய்து நாம் அது போன்ற செயல்களில் ஈடுபடவில்லை என்று தெரிந்ததனால் பிரச்சனை இல்லை எத்தனை அதிகாரி இன்னைக்கு இப்படி இருக்காங்க ஓசிஐ கொடுக்கிற பார்த்துட்டு தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஓசிஐ போலீஸ் பூரா எந்த குட்டம் நடக்க போது அப்படிங்கறத அவங்க கண்காணிக்க தவறிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு தொடர்ந்து நம்முடைய சமூகத்தில் அரசியல் செய்யக்கூடிய குறிப்பாக பட்டியலினத்தில் அரசியல் செய்யக்கூடிய அனைத்து அரசியல் தலைவர்களையும் சமூக போராளிகளையும் வழக்கறிஞர்களையும் குற்றவாளியாக குற்றவாளிகளாக இன்னைக்கு சித்தரித்து வைத்திருக்கிறார்கள் இன்னைக்கு தோழர் வெற்றி சொன்னது போல தமிழக அளவில் நீங்கள் எச் எஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் லிஸ்ட் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பட்டியல் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க அவங்க ஏதாவது கொலை செஞ்சிருக்காங்களான்னு பார்த்தா இருக்காது கொலை கொள்ளையடிச்சிருக்காங்களா வழிபறி பண்ணிருக்காங்களா எதுவுமே இருக்காது ஆர்ப்பாட்டம் போராட்டம் வழக்கு இருந்தாலே உங்களை ஹெச்எஸ் ல சேர்த்ததான் என்னோட பேரு ஹெச்எஸ் ல இருக்கு நாலு வருஷமா நான் பெட்டிஷன் கொடுத்துட்டு இருக்கேன் இதுவரை எடுக்கல என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம அரசியலா மேல வந்துடக்கூடாது அரசியல் செய்யக்கூடாது அப்படி நம்ம வர்றப்ப நம்ம குற்றவாளியா அரசுக்கு வந்த காவல்துறைக்கு சகோதரர் ரஜினி பாண்டியன் படுகொலை இருந்தார் அவர்கள் பாலை தான் கொலை செய்ய வந்தது அவருடைய திட்டமே இந்த பகுதியில் அரசியல் எழுச்சியை ஏற்படுத்தி வருகிறார் ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கிவிட்டார் இந்த மக்களை அரசியல் படுத்துவார் அவரை கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் அவர்கள் வந்தது ஆனால் அது முடியாத பட்சத்துக்கு தான் ரஜினி பாண்டியன் கொலையில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் கோயம்புத்தூரை போய் தங்கியிருந்தாங்க இவர் படுகொலை செய்யறதுக்கு இதே திருவாரூரில் இருக்கக்கூடிய இந்த பெசல் டீம் போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்க வேற வேற வழக்குகள் போட்டு அவர்களை ரிமாண்ட் பண்ணாங்க இதுவரையும் இந்த காவல்துறை உயரதிகாரிகளுக்கும் அரசுக்கும் இதை எழுதியிருக்காங்களா இத மாதிரி பாளை பட்டாபிராமன் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது இவர்கள் கொலை செய்ய முற்படுகிறார்கள் ஏனென்று சொன்னால் ரஜினி பாண்டியன் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளுக்கும் நாங்கள் சட்ட ரீதியாக வழக்கு நடத்தி இன்னைக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம் ஒரு சிலர் மட்டும் அதுல விடுதலை பெற்றிருந்தாலும் அதற்கு மேல்முறை செய்திருக்கிறோம் அவர்கள் அந்த காழ்ப்புணர்ச்சியில அந்த வெறுப்புணர்ச்சியில இவங்களை உள்ளே இருந்தே சிறையிலிருந்தே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு கஞ்சாவரம் பண்றான் சிறையிலிருந்தே இன்னைக்கு வெளியில் தமிழ்நாட்டில் எங்க வேணாலும் படுகொலை செய்யறான் கூலிப்படை வச்சு அப்படி இந்த பாலை பட்டாபுரா படுகொலை செய்ய எவ்வளவு நேரம் ஆகும் இப்படி கோயம்புத்தூர்ல போய் நீங்க கைது பண்ணிட்டு வந்தீங்களா அவன் எதுக்காக கோயம்புத்தூர் வந்தான் அவரை படுகொலை செய்யறதுக்கு வந்தான் அது உங்களுக்கு தெரியும் அப்ப உயர் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளுக்கு நீங்க தகவல் கொடுத்தீங்களா அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது நீங்கள் கூடிய தனி பாதுகாப்பு பிஎஸ்ஓ பாதுகாப்பு வந்து தனி காவலர் பாதுகாப்பு திருவாரூர் மாவட்டத்துக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கீங்க அவர் இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர் தொழில் மொத்தமா பெரும்பாலும் கோயமுத்தூர்ல இருக்காரு அடுத்து இன்னைக்கு நடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து அநீதிகளுக்கும் அங்க சென்ற போராட்ட காலத்துல முதல்ல ஆளா நிக்கிறது அவர் மட்டும் தான் நிக்கிறார் நம்முடைய கட்சி தான் நிக்கிறது அப்ப தமிழகம் முழுவதும் நம்ம கட்சி பணிக்காரமாக காரணமாகவும் அவரோட தொழில் நிமித்தமாகவும் இன்னைக்கு பயணம் செஞ்சுட்டு இருக்காரு அப்ப அந்த பிஎஸ்ஓ அவருக்கு தமிழ்நாடு முழுவதும் கொடுக்கணும் இந்த கூட்டத்தின் வாயிலாக திரும்ப திரும்ப நான் சொல்றேன் காவல்துறை வந்து நல்லா கேட்டுக்கணும் அவரோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அதை நாங்க வந்து புகாராவும் கொடுத்துட்டோம் நீங்க ஏன்னா கண்டுக்க மாட்டீங்க ஏன்னா பட்டியல் நிலத்துல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களின் உயிரை பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது இறந்து போனால் ரெண்டு நாள் போராடுவான் இல்ல பாடி வாங்காம உட்காந்துருப்பான் ஏதாவது செஞ்சு நம்ம பாடி வாங்கி கொடுத்துட்டு போயிருவோம் நினைக்கிறீங்க ஆனா எச்சரிக்கையாவும் இந்த காவல்துறைக்கு ஒரு அறிவிப்பாகவும் சொல்றேன் அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு என்பது உங்களுக்கு தெரியும் அவருக்கு வழங்கக்கூடிய தனி பாவலர் காவலர் பாதுகாப்பை வந்து நீங்க தமிழ்நாடு விரிவுபடுத்தி கொடுக்கணும் இதுக்கு பல முறை நாங்க புகார் கொடுத்துருக்கோம் இதுவரை யாருமே கண்டுக்கல அப்ப அவங்களோட உங்களோட என்ன என்ன இது போல அரசியல் செய்யக்கூடிய பட்டியலின தலைவர்கள் சாகனும் அவ்வளவுதான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கலப்பால் குப்புல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த சமூகத்துக்காக போராடுறவங்க எல்லாம் படுகொலை தான் செய்யப்பட்டிருக்காங்க நீங்க நல்லா எண்ணி பாக்கணும் அப்ப அந்த அரசு யாருக்கான அரசு குறிப்பாக அந்த திராவிட முன்னேற்றக் கழக அரசானது பட்டியல் சமூகத்திற்கு எதிரான அரசு வேங்கை வயலில் மலம் கலந்து எத்தனை நாட்கள் ஆகிறது இதுவரை ஒரு முதல் தகவல் அறிக்கை உங்களால் பதிவு செய்ய முடியவில்லை கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அரசியல் செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய கட்சிகள் எல்லாம் வாய் கள்ளச்சாராயம் எழுபதுக்கும் மேற்பட்டோர் கொடூரமான சம்பவம் தமிழ்நாட்டுல எந்த கூட்டணி கட்சியும் வாய் திறக்கிறது இல்லை இவர்களுக்கு தேவை இந்த சமூகத்தை வைத்து பிளப்பு நடத்துகிறார்கள் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு எலெக்ஷன்ல வேணும் அவ்வளவுதான் இந்த மக்களை பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது அப்படி அதையெல்லாம் கடந்து உண்மையான ஒரு அரசியல் கட்சியாகவும் இந்த மக்களை அரசியல் செய்ய வேண்டும் இந்த மக்களின் அரசியல் உரிமைக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று உருவான நம்ம கட்சி அளிக்கிறதுக்கான வழி என்ன அதான் திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப சட்டம் ஒழுங்கு சீர்கேடு சட்ட ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு கிடையாது இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்ட அனைத்து விவரங்களையும் நீங்க எடுத்து பார்த்தா எல்லாம் பட்டியல் பட்டியலிடத்தை சேர்ந்தவர்கள் தான் தனந்தனம் படுகொலை கஞ்சா போதை அப்ப அந்த மக்கள் வந்து ஒரு நேரத்தில் அரசியல் என்பது தூய்மையான அரசியலாக இருந்தது மக்கள் சேவை செய்வர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையெடுத்து மீண்டும் அந்த பணத்தை கொடுத்து வாக்குகளை விலைக்கு வாங்கி ஆட்சியில் அமர்கின்ற நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது அப்ப நம்முடைய மக்கள் அரசியலாக ஒன்றுபட வேண்டும் அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் அரசியலை புரிந்து புரிந்து கொள்ளாமல் மாறாக அரசியலை புறந்தள்ளுகின்ற ஒரு சமூகமாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அதன் விளைவு இன்றைக்கு நாம் நாய நாயை விட கேவலமாக இருக்கோம் இந்த தமிழ்நாட்டுல ஒரு படுகொலை அடந்திருக்கு அந்த படுகொலையில் இருக்க குற்றவாளி கைது பண்ண துப்புள்ள திருநெல்வேலி மாவட்ட கண்காணிப்பில் இருக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் மீதும் அமைதி ஊரில் சென்ற மக்கள் மீதும் இப்படி வழக்கு போற அப்ப என்ன காரணம் யாருமே இவங்களுக்கு அரசியல் பிரதிநிதி கிடையாது இந்த சமூகத்தை நம்ம எது வேணாலும் செய்யலாம் உணவு முதல் குடிக்கின்ற நீர் வரை இருக்குன்னு நம்ம அரசியலை புறந்தள்ளுகின்ற ஒரு சமூகமாக இன்று வரை வாழ்ந்து வருகின்றோம் அதன் தான் இன்றைக்கு நம்முடைய சமூகம் பல்வேறு இடங்களில் இன்னைக்கு படுகொலை செய்யப்படுகிறார்கள் எத்தனை ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் ஆனால் அதையெல்லாம் மீறி இந்த மக்களுக்காக உண்மையாக ஒரு அரசியல் கட்சியை உருவாக்க வேண்டும் அரசியல் செய்ய வேண்டும் இந்த மக்களின் அதிகாரத்தை பெற்றுத்தர வேண்டும் உயரிய தான் நாங்கள் அந்த கட்சியை தொடங்கணும் தொடங்கின காலகட்டத்திலே ரஜினி பாண்டியன் அவர்கள் படுகொலை எங்களால் அதுக்கப்புறம் அந்த கட்சியை நடத்த முடியாது அப்படின்னு நினைச்சாங்க ரஜினி பாண்டியனுடைய எண்ணங்களும் அவருடைய உயரிய சிந்தனைகளும் எதை கனவு கண்டதோ அதை நாங்கள் செய்தி முடிப்போம் என்ற ஒரு உயரிய லட்சியத்தோடு இந்த கட்சியை நாங்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கின்றோம் தமிழகத்தில் மட்டுமல்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஒடுக்குமுறைகளுக்கும் முதல் நாளாக நின்று நாங்கள் தான் குரல் கொடுத்து வருகின்றோம் இன்றைக்கு தீபக் பாண்டியன் படுகொலையா இருக்கட்டும் படுகொலையா இருக்கட்டும் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இன்றைக்கு இந்த வளரும் தமிழகம் கட்சி துணை நிற்கிறது ஆனால் இந்த காவல்துறை வளரும் தமிழக தலைவர் அவர்களை பாதுகாக்க தவறி வருகின்றது என்பது நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கடமைப்பட்டிருக்கின்றேன் அதையும் மீறி அவருக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் மிகப்பெரிய பெரிய கொலைக்களமாக தமிழ்நாடு மாறும் என்பது அதெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது அரசியல் படுத்தணும் இளைஞர்களை அரசியல் படுத்தணும் நோக்கத்தோடு தான் ரஜினி பாண்டியன் கொலையை கூட சட்ட ரீதியாக நாங்க சந்திச்சிருக்கோம் காவல்துறை மீண்டும் மீண்டும் கவனத்தில் கொள்ள வேண்டும் அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது அவர் வந்து மனு கொடுத்திருக்கிறார் அவர் வந்து கட்சி வேலையாகவும் தொழில் நிமித்தமாகவும் பல்வேறு மாவட்டங்களுக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறார் உடனடியாக நீங்கள் பரிசீலனை செய்து அவருக்கு உரிய பாதுகாப்பு தமிழகம் முழுவதும் வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக காவல்துறையினர் கோரிக்கையாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன்